Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம டிசம்பர் மாத மைத்திர முகூர்த்த நாள் நேரம் இதை பற்றிலாம் பார்க்க போகின்றோம். இந்த வருடத்தின் கடைசி mythra muhurtham, அடுத்த வருடம் உங்கள் கடன்கள் காணாமல் போகும், இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மைத்திர முகூர்த்தத்தை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த லட்சக்கணக்கான கடன்களை எல்லாம் அடைத்து நீங்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு வழியை காண்பிக்கும். எப்பேற்பட்ட அந்த சிக்கலான கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை காப்பாற்றி கரை சேர்ப்பதற்கு இந்த mythra muhurtham அப்படின்றது ஒரு அருமையான பரிகாரம். இந்த வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தின் அந்த மைத்ரேய முகூர்த்தங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகத்தில் வசிக்கும் பாதி பேர் கடன் இல்லாமல் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம அன்றாட தேவைகளுக்கு நம்ம கடன் வாங்கி செலவழிக்கக்கூடிய அந்த நிலையில்தான் இருக்கும். எல்லாரது அந்த பொருளாதார நிலையும் முன்னேற்றம் அடைவது கிடையாது. எல்லோருக்குமே அந்த பணப்பற்றாக்குறை அப்படின்றது இருக்குது. அவசர தேவைக்கு, மருத்துவ தேவைக்கு, வீட்டு பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு, ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னாலும் கூட நம்ம கடன் வாங்கி தான் நம்ம வாங்கக்கூடிய சூழலில் இருப்போம் நிறைய பேர். அப்பேற்பட்ட அந்த கடன்களை நம்ம ஈஸியாக எளிதாக வாங்கிடலாம். இன்றைக்கு கடன் கொடுப்பதற்கு நிறைய நிறுவனங்கள், பேங்க்கு, நிறைய தனிநபர் கடன் இந்த மாதிரிலாம் நிறைய வந்துருச்சு. ஆன்லைனில் கூட கடன் வாங்குகிற வசதி வந்துருச்சு. நம்மளும் வாங்கிடுவோம். ஆனால் வாங்கும் பொழுது தெரியாது. அந்த திருப்பி கொடுக்கும் பொழுது தான் அதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் அந்த ஒரு துயரங்களும் நம்மளுக்கு தெரியும். நிறைய பேர் இந்த கடன் பிரச்சனையினால் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்கின்ற அந்த செய்தியெல்லாம் நம்ம அன்றாடம் கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இந்த அளவுக்கு கொடூரமான அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்க, அந்த கடன்களை எல்லாம் அடைத்து நீங்கள் நிம்மதியுடன் வாழ்வதற்கு நீங்கள் நம்பிக்கையோடு தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த மைத்திர முகூர்த்தத்தை பயன்படுத்துங்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து வைங்க. நிச்சயமாக அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் விரைவிலேயே அந்த கடனில் இருந்து நீங்கள் வெளிவந்து விடலாம். இப்போ இந்த ஆண்டின் கடைசி மைத்திர முகூர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். என்ன நாள் என்ன நேரம் அப்படின்றத. இந்த டிசம்பர் மாதம் 3 முகூர்த்தங்கள் இருக்கின்றது. அதில் முதல் முகூர்த்தம் டிசம்பர் 1ஆம் தேதியே முடிந்து விட்டது. அதனால் மீதம் இருக்கக்கூடிய அந்த 2 அந்த மைத்ரேய முகூர்த்த நேரங்களை பார்க்கலாம். டிசம்பர் 11 புதன்கிழமை மதியம் 2:08க்கு ஆரம்பித்து 3:55 வரைக்கும் ஒரு முகூர்த்தம் இருக்கின்றது. அடுத்ததாக டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 3:27க்கு ஆரம்பித்து 5:38 வரைக்கும் இருக்குது. இது பிரம்ம முகூர்த்த மைத்ரேய முகூர்த்த நேரம், அற்புதமான நேரம். இதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் இந்த புதன்கிழமை வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தத்தையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கின்றதோ அந்த நேரத்தில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து வைத்து நீங்கள் உங்கள் கடன்களிலிருந்து வெளிவந்து விடலாம். இப்போது இந்த நேரத்தில் வந்து எந்த நேரத்தில் குறிப்பாக நீங்கள் பணத்தை எடுத்து வைப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரத்தை விட்டுருங்க, லாஸ்ட்டு ஒரு அரை மணி நேரத்தை விட்டுருங்க. அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் அந்த மத்தியமமான நேரத்தில் நீங்கள் பணத்தை எடுத்து வைக்கும் பொழுது அந்த விரைவிலேயே அந்த கடன் வந்து அடைந்துவிடும். அப்படி அந்த நேரத்தில் உங்களால் வைக்க முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நேரத்தில் எது உங்களுக்கு சரியாக இருக்கின்றதோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து எடுத்து வைத்து கொள்ளலாம். அந்த குறிப்பாக அந்த மத்தியம நேரத்தை பயன்படுத்த பாருங்கள். இப்போது இதை வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். முதல்ல நீங்கள் ஏற்கனவே பணம் எடுத்து வச்சுருப்பீங்க. இதை வந்து தொடர்ந்து செய்கிறவங்களாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளையெல்லாம் அந்த தனித்தனி கவரில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த மாதிரி எடுத்து வச்சுருப்பீங்க. புதிதாக செய்பவர்களாக இருந்தால் நம்ம மீண்டும் ஒரு முறை சொல்லுவோம் எப்படி செய்கிறது அப்படின்னு. உங்ககிட்ட எத்தனை கடன் இருக்கோ, பேங்காக இருந்தாலும் சரி, அடகு வைத்த நகை அந்த கடனாக இருந்தாலும் சரி, வாகன கடன்களாக இருந்தாலும் சரி, வீட்டு கடன், தனிநபர் கடன், வட்டி கடன், எந்த கடன் எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கவர் வந்து தனித்தனியாக முதல்ல எடுத்துக்கிறோங்க. இந்த மொய் கவர்னு சொல்லுவோம், அல்லது வேறு ஏதாவது ஒரு கவர் இருந்தால் கூட அதில் அவங்க நேமை வந்து எழுதிருங்க. பேங்க்கா இல்லை யார்கிட்ட நீங்கள் வந்து கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்ற பேரை தெளிவாக எழுதிட்டு ஒவ்வொரு கவருக்கும் ஒவ்வொரு பிரியாணியிலே எடுத்துக்கொள்ளுங்கள். சின்ன சின்னதாக பச்சை கற்பூரம் ஒவ்வொரு கவருக்கும் தனித்தனியாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல் பணமும் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு கவருக்கும் உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ, 10, 20, 50, 100, உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த நேரத்தில் எவ்வளோ பணம் இருக்கோ அதை வந்து நீங்கள் எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு கவருக்குள்ளும் தனித்தனியாக அந்த பணத்தை வந்து வைக்கணும். இப்போ வந்து நீங்கள் அந்த ஒரு கவருக்குள்ளே ஒரு அந்த பச்சை கற்பூர துண்டு ஒன்று போட்டுக்கொள்ளுங்கள். அது கூடவே இந்த பணத்தையும் எடுத்து வைத்துவிட்டு அந்த பிரியாணி இலையில் இப்போ இந்த பேங்க்கில் நான் அடகு வைத்திருந்த நகையை விரைவில் மீட்க வேண்டும் அப்படின்றத எழுதிட்டு அதையும் அந்த கவரில் வந்து வச்சுருங்க. அல்லது வேறு யார்கிட்டையாவது கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இவரிடம் வாங்கிய கடனை நான் சீக்கிரமே வந்து திருப்பி கொடுக்க வேண்டும் அப்படின்றத எழுதிட்டு அதை வந்து உள்ளே வச்சுருங்க. இந்த பிரியாணி இலை ஒவ்வொரு மாதமுமே அதே இலையில் எழுதுங்க. அது என்றைக்கு வந்து நிரம்பிருச்சோ எழுதிட்டீங்க, ஃபுல்லாக இலையில் இந்த பக்கம் ரெண்டு பக்கமுமே எழுதிட்டீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் எரிச்சிட்டு மறுபடியும் புதிதாக நீங்கள் வந்து ஒரு இலையை எழுதி அதில் வந்து வைக்கலாம். விரைவிலேயே இந்த பிரியாணி இலை முடிவதற்குள்ளாகவே சில பேருக்கு அந்த கடன்லாம் அடைஞ்சிருக்கு. அதனால் நம்பிக்கையோடு இதை ஒவ்வொரு மாதமும் செய்யுங்க. ஒரே மாதத்தில் இப்போ 2-3 முகூர்த்தம் வருது, எல்லா முகூர்த்தத்துலேயும் இதை செய்யணுமா அப்படின்னு சிலர் கேட்பீங்க புதிதாக செய்கிறவங்க. அப்படி கிடையாது. ஒரு மாதத்தில் எத்தனை முகூர்த்தம் வந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு முகூர்த்தத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்த முகூர்த்தத்தில் மட்டும் நீங்கள் எடுத்து வைத்தாலே போதும். அவங்கள்ட்ட பணம் கொடுக்கும் பொழுது நீங்கள் ஏதாவது வட்டி கொடுக்கும் பொழுது இந்த காசை எடுத்து கொடுக்கக்கூடாது. இப்போ அசலில் கொஞ்சம் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு சூழல் வந்துருச்சு இந்த பரிகாரம் செஞ்சு அப்படின்னா அந்த அசல் தொகையோடு நீங்கள் இதில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய தொகையும் சேர்த்து நீங்கள் வந்து கொடுங்க. இப்போ நகை திருப்ப போகிறீங்க அப்படின்னா அதற்குண்டான பணம் நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க பேங்க்குன்னு போட்டு, அந்த பணத்தை வந்து நகை திருப்பக்கூடிய பணத்தோடு சேர்த்து நீங்கள் கட்டிடுங்க. இதுதான் வந்து இதோட ப்ரொசீஜர். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். நிச்சயமாக எப்பேற்பட்ட எத்தனை லட்சம் கடனும் விரைவிலேயே அடைந்து நீங்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.